சிவ சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இர- இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் முத்து மாரீஸ்வரி மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். பேபி மசாஜிங், குழந்தைகள் ஆஹ் மசாஜை பத்தி பேச வந்திருக்காங்க. அம்மா, நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
சிவசிவ அன்பேசிவம் குழுவில் இருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போது வந்து குழந்தைகளுக்குண்டான ஆயில் மசாஜ் பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். குழந்தைகளுக்கு வந்து பிறந்த குழந்தைகளுக்கு தலை நின்னோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, முப்பது நாள் இல்ல நாற்பத்தெட்டு நாள் கணக்கு, அதுல இருந்து மசாஜிங் நம்ம தாராளமா பண்ணலாம். ஸ்கின் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கேத்த மாதிரி நம்ம ஏதாவது குழந்தை ம மருத்துவரோ இல்ல சித்தா டாக்டரோ வச்சு நம்ம வந்து ஆயில் சூஸ் பண்றது பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம வெறும் எண்ணெயே வந்து ஃபர்ஸ்ட் பேபிஸ்க்கு வந்து நல்லெண்ணெய் தேய்க்க கூடாது, உடம்பு ரொம்ப சில்னஸ் ஏறிடும். அதனால தேங்காய் எண்ணெயில கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு அது லேசா சூடு பண்ணி தேய்க்கணும். பிள்ளைங்களுக்கு வந்து ஒன்றரை வயசு வரைக்கும் தே எண்ணெயை வந்து சூடு பண்ணி தான் எப்பயுமே தேய்க்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது சுடுதண்ணி தான் மேல ஊத்தணும். இதை மட்டும் மாத்திராதீங்க. ஆண் குழந்தைகளுக்கும் சரி பெண் குழந்தைகளுக்கும் சரி எண்ணெய் குளியல் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப மசில்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப ஆரோக்கியமா ஸ்ட்ரென்த்தனாகவும் ஸ்கின் கலர் வந்து நல்லா டோன் ஆகி இருக்கும். ஆஹ் மற்றபடி மசாஜிங் ஆயில்ஸ் பேபி ஆயில்ஸ்ல வந்து சந்தனாதி எண்ணெய் வந்து சூடு பண்ணி கொடுத்து தேய்க்கலாம். அடுத்து வந்து ஆஹ் வெறும் தேங்காய் எண்ணெயில பச்சை கற்பூரம் போட்டு தேய்க்கிறது தேய்க்கலாம். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா உம் மார்க்கெட்ல கிடைக்குதான்னு தெரியல, எங்க இதெல்லாம் அவைலபிள்ஸ் உண்டு. நாங்க தாலி எண்ணெய்னு ஒரு எண்ணெய் கொடுப்போம். அந்த எண்ணெயை மசாஜிங்ஸ் வந்து பேபிஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும் ஸ்கின்னுக்கு அது. இது போக ஸ்கின் கேர் ஆயில்னு சொல்லிட்டு வெளியில இருக்கக்கூடிய இதெல்லாம் ரொம்ப கெமிக்கல் இருக்கிற ஆயில்ஸ் எதுவும் எடுக்காதீங்க. உம் எனக்கு தெரிஞ்சு நாங்க எங்க வீட்டுல எங்க பேபிக்கு யூஸ் பண்றதுல நாங்க Johnson and baby oil use பண்ண மாட்டோம். மற்ற ஆயில்ஸ் வந்து எதுனாலும் நாங்க யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஆயில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன்ல பேபிக்கு எடுக்கணும். அது போக காலையில டைமிங்ல வெயில் வந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சு பிள்ளைங்களை வந்து குளிப்பாட்டணும். ஏழு மணிக்கு மேல பிள்ளைங்களை வந்து குளிப்பாட்டணும். மழை நேரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது. பிள்ளைங்க சாப்பிட்டோன்னே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது. அவரை கால் மணி நேரமாவது அரை மணி நேரமாவது கேப் விட்டு தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே மாதிரி அடுத்து வந்து பிள்ளைங்களுக்கு சளி காய்ச்சல் இருந்தது அப்படின்னா, வைரல் தொற்று இருந்ததுன்னா அந்த பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது கூடாது. ஸோ இந்த மாதிரி பிள்ளைங்க பேபிஸ்க்கு வந்து குட்டி பிள்ளைங்களுக்கு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டைமிங் கொடுத்து தான் நம்ம பண்ற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்க்கிற டியூரேஷன் டைமிங் வந்து பத்து நிமிஷத்துல இருந்து கால் மணி நேரம் தான், பத்து நிமிஷம் தான். அதுக்கு மேல மேக்சிமம் இழுக்காதீங்க. எவ்வளவு சீக்கிரம் அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள எண்ணெய் தேய்க்க முடியுமோ நல்லா மசாஜிங் சாஃப்டா பிள்ளைங்களுக்கு மசில்ஸ்க்கு சாஃப்டா எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வார்ம் வாட்டர் வச்சு பாத் எடுங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயில்ல காமிங்க. வெயில்ல பேபியை படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஹாட் வாட்டர் வச்சு பாத் எடுத்தீங்கன்னா பேபியோட க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபாஸ்டா நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்டெமினரா இம்யூனிட்டி பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா வெயில வைக்கும்போது நம்மளுக்கு விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைய கிடைக்கும். ஆயில் எடுத்துட்டு நம்ம பிள்ளைங்களை வெயில்ல வைக்கும்போது குழந்தைகள் வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அவங்களுக்கு வந்து எனர்ஜி லெவல் ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்கின்னும் ரொம்ப நல்லா இருக்கும். எந்த கிளைமேட் போனாலும் அவங்களால வாழ முடியிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்கின் ப்ரொடெக்ட் ஆகும். ஸோ இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல வந்து பேபிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாதாம் ஆயில் தேய்க்கலாம். பாதாம் ஆயில் நீங்க பேபிஸ்க்கு வாங்கி அப்ளை பண்ணலாம். வேற என்னன்னா பாதாம் ஆயிலுமே இன்டேக் எடுக்கிற பாதாம் ஆயில் பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது அதே மாதிரி நீங்களா ப்ரிப்பேர் பண்றதா இருந்தா ஆயில் வந்து தேங்காய் எண்ணெயில ஈர மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, அதை இழைச்சு அதுல போட்டு வெயில்ல வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா அந்த எண்ணெய் எசன்ஸ் ஃபுல்லா இறங்கி அது நல்லா இருக்கும். அந்த எண்ணெயும் நீங்க தேய்ச்சி குளிப்பலாம் பிள்ளைங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நீங்க நிறைய ஆயில்ஸ் வருது, நீங்க அந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஆயில் பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்குங்கிறத நீங்களே சூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுக்கு அப்புறம் கம்பல்சரியா கொஞ்சமா சாம்பிராணி போக்க காமிக்கணும், தலையில நீர் கோர்க்காத அளவுக்கு. அந்த பிள்ளைங்களுக்கு வெது வெதுன்னு ஏதாவது, அதாவது லேசா சூ இளஞ்சூடுல கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொடுக்கணும். அதாவது நம்ம மதர் ஃபீட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு தாய்ப்பாலே கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்ல அப்படின்னா ஆறு மாசம் தாண்டிடுச்சு தாய்ப்பால் நம்ம கொடுக்கறது போக எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் அப்படின்னா வார்ம் வாட்டர் கொஞ்சோண்டு சுடுதண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வந்து அடுத்தது கொடுக்கலாம். இல்ல சூப்பு கொடுப்போம் அப்படின்னா நீங்க சூப்பு கூட வச்சு கொடுங்க, தப்பு கிடையாது. மிளகு கொஞ்சம் போட்டு சூப்பு கொடுங்க. இந்த மாதிரி உடம்ப வந்து அடுத்து வந்து பாடி ஹீட்டை பேலன்ஸ் பண்ற மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பிள்ளைங்களை வச்சுட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா குளிர் நேரத்துல குழந்தைகளுக்கு எண்ணெய் தேய்த்து குளித்தல் பண்ணவே பண்ணாதீங்க, அது வந்து கரெக்ட் சேஃப்டி கிடையாது. தொடர்ந்து மழை பெஞ்சாலோ தொடர்ந்து நம்மளுக்கு மார்கழி மாச குளிர் அப்படிலாம் இருக்கும்போது அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த குளிர் சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தை மாசத்துல இருந்து அடுத்து நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது பண்ணீங்கன்னா ரொம்ப உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், நல்லா இருக்கும். இதுல வேற என்ன இருக்கணும் அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன அதை வச்சு குளியல்ல வந்து வெளியே எடுத்து விடுறது அப்படின்னா குளிக்கிறது அப்படின்னா கடல மாவு, பாசிப்பயிர் மாவு, அரப்பு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சீவக்காய் எடுக்காதீங்க. இதுவுமே எப்படி எடுக்கணும் அப்படின்னா இதை வந்து டைரக்டா நம்ம கடல மாவு எடுத்து தேய்க்க கூடாது, பிள்ளைங்களுக்கு ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும். இதோட கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து தேய்ச்சிங்கன்னா அதுலயும் நலுங்கு மாவு இந்த மாதிரி இது கலந்து கொஞ்சம் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸ்கின் ரொம்ப ஷைனிங்காகவும் ஸ்கின் ஸ்ட்ரென்தனிங்காக கலராகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஃப்ளவர்ஸ் நிறைய ரோஜா பூ இதழ், செம்பருத்தி பூ இதழ் இதெல்லாம் போட்டுக்கோங்க. தாமரை இதழ் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி நீங்க ஆஹ் வச்சுட்டு அந்த பவுடர் வச்சு நீங்க தேய்க்கும் போது பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஹெல்த்தியா. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சல் ரொம்ப பிள்ளைங்களுக்கு உடம்புல இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. எப்படி தேய்க்கணும் அப்படின்னா எப்பயுமே பிள்ளைங்களுக்கு இப்ப அதாவது நாங்க வந்து பிராக்டிஸ்ல இருக்கிறவங்க நாங்க தேய்க்கிறதா இருந்தா நாங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், தலையில லேசா ஒரு நான் ஒரு ரெண்டு டிராப் லேசா எண்ணெயை தொட்டு உச்சந்தலையில தடவுவோம். தடவிட்டு, ஆனா கண்ணுல இறங்கக்கூடாது, அந்த அளவுக்கு தலையில மட்டும் நிக்கிற மாதிரி எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நாங்க வயிற்றுல எண்ணெயை தடவி கொஞ்சம் மசாஜிங் பண்ணிட்டு கால் பாதத்துல இருந்து ஆரம்பிப்போம். கால் பாதம், கால் விரல் இதுல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு மேல் நோக்கி கொண்டு போய் கடைசியா தான் தலைக்கு வைப்போம். எதனால அப்படின்னா ஃபர்ஸ்டே தலைக்கு என்ன வச்சுன்னா தலையில இருந்து எண்ணெய் வடிஞ்சு கண்ணுல பட்டு பிள்ளைங்களுக்கு எரிச்சல் உண்டாயிரும். அந்த இது பண்ணக்கூடாதுங்கிறனால நாங்க கீழ இருந்து மேல கொண்டு போவோம். கண்ணுக்கு வந்து பண்ணும்போது முகத்துக்கு பண்ணும்போது ரொம்ப கவனமா லேசா தான் பண்ணணும். விரலோட நுனிப்பகுதியில எண்ணெயை தொட்டு மசாஜ் பண்ணணும், கண்ணுல பற்றக்கூடாது, மூக்குக்குள்ள எண்ணெய் போயிடக்கூடாது, பார்த்து செய்யணும். காதுக்கு பண்ணும்போது எல்லாமே தலைக்கு பண்ணும்போது பின்மண்டைக்கு பண்ணும்போது கம்மியா தான் பண்ணணும். பிள்ளைங்களுக்கு எண்ணெய் வந்து எவ்வளவு தேவைப்படும்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சு ஆஹ் என்ன சொல்றது ஃபைவ் டிராப்ஸ் இல்லைன்னா மூணு டீஸ்பூன் நாலு டீஸ்பூன் தான் எண்ணெய் தேவை. டீஸ்பூன் கணக்குல தான் தேவை. அதனால அதுக்கு மேல எண்ணெயை வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ் பண்ணி சொல சொலன்னு வச்சிடாதீங்க. அப்புறம் அவங்களுக்கு உடம்பு டூ மச் குளிரா மாறிடும். அப்படி கூலிங் ஆயிடுச்சுனாலும் பிள்ளைங்களுக்கு டக்குன்னு சளி பிடிச்சி கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. பத்து நிமிஷத்துக்குள்ள பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்க்கணும். அஞ்சு நிமிஷம் வெயில்ல காட்டணும். அடுத்து உடனே நல்லா சுடுதண்ணி போட்டு குளிப்பாட்டிடணும். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லது. எத்தனை நாளைக்கு ஒருக்கா பண்ணணும் அப்படின்னா, நல்ல ஹெல்த்தியா பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கல அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல இருக்கு அப்படின்னா கம்பல்சரியா ஒரு நாள் விட்டு ஒரு நாவோ இல்ல வாரத்துக்கு ஆஹ் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அப்படிங்கிற மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல தப்பே கிடையாது. இல்ல கொஞ்சம்டா பிள்ளைங்க வந்து எனர்ஜி கம்மியா இருக்கு அப்படின்னா அந்த பிள்ளைக்கு கம்மியான அளவுல டெய்லியுமே எண்ணெயை நீங்க லேஸ் லேசா அப்ளை பண்ணிட்டு வெயில வச்சு வச்சு எடுத்து நீங்க குளிப்பாட்டினீங்கன்னா ரொம்ப எனர்ஜி லெவல் ஸ்ட்ராங்கா பிள்ளைங்க ரொம்ப ஆக்டிவா மாறுவாங்க. சோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் பிள்ளைங்களுக்கு. சோ இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளியல் இருக்கணும். கால் பாதம் பாத விரலுக்கு பண்ணும்போது ரொம்ப நல்லா மெதுவா கால் விரல நேரா நேரா நீட்டி நீவி விட்டு பண்ணுங்க. அப்ப விரலோட ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரெயிட்டா வரும். கால் பாதத்துல கால் பாத ஆர்ச்ன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கால் பாதத்துல கட்டை விரலுக்கு அடுத்து ஒரு ஆர்ச் இருக்கும். இப்ப அந்த பிள்ளைங்களுக்கு நிறைய பிள்ளைங்களுக்கு அந்த ஆர்ச்சே இருக்கிறது இல்ல. என்னன்னா மசாஜிங் பண்றதுங்கிறதே விட்டாச்சு. அதனால கால் பாதத்துக்கு பண்ண முடியாது. பிறந்த பேபிக்கு அப்புறம் கால் பாதத்துல அந்த இதை அமுக்கி ப்ரெஷ் பண்ணி மசாஜிங் பண்ணுவாங்க. கால் பாதத்துக்கு மசாஜிங் பண்ணி அந்த ஆர்ச்சை வந்து எடுத்து விடுவாங்க. அந்த ஆர்ச் பிள்ளைங்களுக்கு வந்துச்சுன்னா கால் பாதம் நேரா நின்னு நடக்கிறது எல்லாம் நேரா இருக்கும். இப்ப அந்த ஆர்ச் வந்து யாருமே அதை கவனிக்கிறது இல்லாதனால கால் பாதம் பிளாட் ஃபுட் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. பிளாட் ஃபுட்னு சொல்லி கால் பாதத்துக்கு வர்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அந்த கம்ப்ளைண்ட்னால என்ன ஆகும், ஃபியூச்சர்ல பிள்ளைங்க பெருசாக பெருசாக அவங்களால நடந்தாலோ எதுவும் ஃபோர்ஸ்ட் ஆக்டிவிட்டி பண்ணாலோ அவங்களுக்கு கால் வலி சீக்கிரமா வந்துடும். பெண் பிள்ளைங்களுக்கு இடுப்பு சதை வேகமா போடும், கால் பாதத்தை வாத்து மாதிரி வச்சு நடக்குங்க. இந்த ஸ்ட்ரக்சர் மாறுது. பிறந்த பிள்ளைங்கள இருந்தே அந்த கால் பாதத்தை அந்த எலும்பை வந்து நம்ம வளைச்சி விட்டு பெண்ட் பண்ணிட்டோம்னா பிளாட் ஃபுட் வராது. ஸோ கால் பாதத்துக்கு நல்லா அந்த இடத்த ஃபுல்லா கட்டவரல்ல இருந்து குதிங்கால் வரை இருக்கக்கூடிய எலும்பை வளைச்சி விட்டு உங்களுக்கு மசாஜிங் ரெண்டு காலுக்கும் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கால் பாதத்துல நிறைய விஷயம் அடங்கியிருக்கு. அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இடத்த விட்டீங்கன்னாவே கால் வந்து நல்லா இருக்கும். அடுத்து கால் முட்டியில இருந்து கெண்டச்சதை வரைக்கும் மெதுவா மேல இருந்து கீழே பிள்ளைங்களுக்கு மசாஜ் பண்ணி அந்த எலும்பை நேராக்கிட்டே வந்தீங்கன்னா பிள்ளைங்க கால் பாதம், கால் முட்டி எலும்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். இடுப்பு சதை முட் அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களையும் பெண் பிள்ளைங்களுக்கு நம்மளுடைய இடுப்பு பகுதியையும் பட்டக்ஸையும் அந்த போனஸ் ஸ்ட்ரெச்சபிளா கரெக்டா வளைச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இடுப்பு சதை விழவே விழாது. பிள்ளைங்க ஸ்ட்ரைட்டா இருப்பாங்க. முதுகு, நெஞ்சி எல்லா பக்கத்துலயுமே நீங்க அந்த இதை மசாஜிங் வந்து ஸ்ட்ரெச்சா கொடுக்க கொடுக்க அந்த பிள்ளைங்களுக்கு பாடி போஸ்டர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, பாடி போஸ்டர் அலைன்மெண்ட் அது வந்து சின்னதுலயே நம்ம கரெக்டா கொடுத்துடலாம். பிள்ளைங்களுடைய பாடி அலைன்மெண்ட் டூ மச்சா நம்மளுக்கு இருக்காம ரொம்ப நல்லா பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கும். இது வந்து நீங்க யாருக்குனாலும் பண்ணலாம், பாய்க்கும் பண்ணலாம், கேர்ள்ஸ்க்கும் பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு பண்ணலாம். பிறந்ததுல இருந்தே அது பாடி போஸ்டர் கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து போஸ்டர்ஸ் அலைன்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும், பிள்ளைங்களுடைய ஆரோக்கியமும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுதான் குழந்தைங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்குற போஸ்டர்ஸ். அதே மாதிரி பிள்ளைங்களை வந்து நம்ம இடுப்புல எதுக்காக தூக்கி வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு அந்த முதுகு தண்டுவடமும் பட்டக்ஸ் போன் பெல்விக் போன் இருக்கு பாத்தீங்களா, அது விரிஞ்சி கொடுத்து ஸ்ட்ரெச்சபிள் ஆகிறக்காண்டி தான் இடுப்புல நம்ம தூக்கி தூக்கி வைக்கிறோம். அப்படி வைக்கும் போது நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா இடுப்புல பிள்ளைங்களை தூக்கி சின்ன பிள்ளைங்களை வைக்கும் போது நம்ம வந்து பேபியை கர்ப்பப்பையில வச்சிருக்கும் போது நம்ம கர்ப்பப்பை வெயிட்னால நம்மளுடைய இடுப்பு எலும்பு ஸ்ட்ரெச்சபிளா விரிஞ்சிருக்கும். ஆனா பேபியை தூக்கி வைக்கும் போது அந்த இடுப்பு எலும்பு இறங்கி அதனுடைய போஸ்டரை கரெக்ட் பண்ணவும் செய்யும். அதே மாதிரி பேபிக்கு வந்து அந்த ஃபட்டக்ஸோட போஸ்டர் விரிச்சு நார்மல் ஆகவும் செய்யும். இதனாலதான் நம்ம இடுப்புல வந்து பிள்ளைங்களை தூக்கிட்டே நடக்கிறது, இடுப்புல வச்சிருக்கிறது. அதை விட்டுட்டு நீங்க கங்கார் பேக் மாதிரி ஃப்ரண்ட்ல போட்டு போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா பிள்ளைங்களோட போஸ்டர் அலைன்மெண்ட்டே நம்மளுக்கு சேஞ்சஸ் ஆயிடும். பிள்ளைங்களுக்கு அந்த பெல்விக் போன் ஸ்ட்ரெச்சும் சயாட்டிகா நர்வ்ஸ் அப்பயே கம்ப்ரெஷன் ஆரம்பிச்சிடும். அது ஒண்ணு. அடுத்தது பிள்ளைங்க நடக்கும் போது நடவண்டி கொடுக்கறதுக்கு பதிலு வாக்கர் கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு முக்கியமா எல்லா பிள்ளைங்களுக்கும் முட்டி வந்து அப்பயே பெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். என்ன ரீசன்னா வாக்கர் கொடுத்தோம்னா அது வந்து ஒரு பை மாதிரிதான், பிளாஸ்டிக் கவர் மாதிரிதான் இருக்கும். அதுல உட்காரும் போது பிள்ளை முதுகு தண்டுவடத்தை கூணுழுந்து உட்கார மாதிரி பெண்டாகி உட்கார்ந்துருக்கும். காலை ஊனி நடக்கும் போது லேசா தட்டினாவே வந்து அது மூவ் ஆகும். அப்படிங்கும்போது கால் பார்த்து அழுத்தி ஊனாம விரலை வச்சு நடக்குங்க. அப்போ முட்டி ஸ்ட்ரெயின் ஆகும், பின்னாடி இடுப்பு பகுதி முதுகு தண்டுவடமும் ஒரு பெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். சோ இந்த பெண்டுனால பிள்ளைங்க சீக்கிரம் கூண் உளுந்த மாதிரி ஆயிடுவாங்க. நிமிர்ந்து உட்கார சொல்லுங்க பிள்ளைங்கள. வாக்கர் யூஸ் பண்ண வீட்டுல ஃபுல்லா பிள்ளைங்க வந்து அந்த ரெண்டு வயசு மூணு வயசுக்கு மேல நிமிர்ந்து உட்கார சொல்லுங்க, பிள்ளைங்களால நிமிர்ந்து உட்கார முடியாது. சப்போர்ட்டிங் ஏதாவது தேடுங்க, இல்லைன்னா சேர்ல போய் உட்காருங்க.
சோ இந்த மாதிரி போஸ்டர்ஸ் பிள்ளைங்களுக்கு அலைன்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மாறிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வாக்கர் கொடுக்காதீங்க, என்னோட அட்வைஸ்ஃபுல். அடுத்து நடவண்டினா அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதுகளாவே பிடிச்சு எந்திரிச்சு நின்று பேலன்ஸ் பண்ணி நடக்கும்போது காலுக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த் கொடுத்து முட்டிக்கும் ஸ்ட்ரென்த் கொடுத்து நடக்க ஆரம்பிக்கும். நீங்க தவழ்ற பிள்ளைங்களை பிடிச்சு பிடிச்சு வாக்கர்ல போடும்போது பிள்ளைங்களுக்கு முட்டி ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியாகும். எதனால அப்படின்னா அதுக்கு தவண்டு தவண்டு முட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சு நின்று பேலன்ஸ் பண்ணி நடக்க ஆரம்பிக்கும். ஆனா அது தவண்டு ஓனே இழுத்து போடுதுன்னு சொல்லிட்டு வாக்கர்ல உட்கார வைக்கும் போது அது முட்டிக்கு ஸ்ட்ரென்த்தனே இல்லாம அரைங்குறையமா நடக்க ஆரம்பிக்கிறனால ஃபியூச்சர்ல பிள்ளைங்களுக்கு சீக்கிரமா முட்டி வலியும் வந்துரும், நிமிர்ந்து உட்கார முடியாம முதுகு தண்டு வடமும் பெண்டாயிரும். அதுக்கப்புறமா நம்ம சேர் டேபிளே உட்கார வச்சு பிராக்டிஸ் பண்ண பண்ண பிள்ளைங்களுக்கு முதுகு தண்டோட சீக்கிரம் பெண்டாகி பேக் பெயின் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கே வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க குட்டி பிள்ளைங்களுக்கு வாக்கர் யூஸ் பண்ணாதீங்க, நடவண்டி கொடுங்க. பிள்ளைங்களா அதுக போக்குல போய் அதுக்கெல்லாம் அதனுடைய ஸ்ட்ரக்சர் மாறி மாறி அதுக்கெல்லாம் ஆக்ஷன் கொடுக்காதாண்டி வெயிட் பண்ணுங்க. நீங்களா தூக்கி தூக்கி வைக்காதீங்க. அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு பிள்ளைங்களை நீங்க மடியில போட்டு போட்டு வைக்காதீங்க. உங்க உஷ்ணம் பிள்ளைங்களுக்கு அதிகமா மாறும், உங்க உஷ்ணத்தை நீங்க கொடுக்காதீங்க. பேபிஸ் வந்து அம்மாட்ட பால் குடிக்கிற டைம் போக அது ஒண்ணு தொட்டில இருக்கணும், இல்ல தரையில படுத்துக்கணும், எங்க பெட்ல படுக்கணுமோ படுத்திருக்கணும். அதே மாதிரி த தொட்டில்ல படுக்கிறதுக்கு அதுவும் நம்ம வந்து சேலையில கெட்டுவோம் பாத்தீங்களா, அந்த தொட்டிலுக்கும் நம்ம வந்து இப்ப வர்ற மாடல் தொட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சேலையில கெட்டுற அந்த தொட்டில்ல வந்து நீட்டமா இருக்கும். அப்ப நம்மளுடைய முதுகு தண்டுவடோட அலைன்மெண்ட்டை அது ஸ்ட்ரெயிட்டன் பண்ணி பிள்ளைங்களை ஹைட்டா வளர வைக்கும். இப்ப இருக்கிற அந்த தொட்டில்ல போட்டீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரே இருக்காது. சோ சும்மா ஒரு தொட்டிக்குள்ள போட்டு வச்சிருக்கிற மாதிரிதான், மீன் தொட்டிக்குள்ள இருக்கிற ஒரு மீன் மாதிரிதான் அது உள்ளக கடந்துட்டு உருண்டுட்டு உருண்டுட்டு வரும். சோ அந்த அலைன்மெண்ட், ஸ்பைனல் அலைன்மெண்ட் அதுகளுக்கு வளரும் போதே ஏற்படுற அலைன்மெண்ட்டும் பிள்ளைங்க வந்து ஹைட்டா வர்றதும் குறைஞ்சிரும், குள்ளமா இருக்கிற மாதிரி இருக்கும். சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு சேலையில கட்டின தொட்டில்ல பிள்ளைங்களை போடுறதுக்கு பழகிக்கோங்க. சோ இதுதான் நம்மளுடைய இது. மசாஜிங் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், எண்ணெய் வந்து நம்ம கைச்சூடு பக்குவத்துல இருக்கணும், தண்ணியும் சூடா இருக்கணும். ஒண்ணு, மசாஜிங் முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் வார்மா ஏதாவது பிள்ளைங்களுக்கு கொடுக்க கொடுக்கணும். கண்டிப்பா சாம்பிராணி புகை பின்னாடி தலைக்கு பின்னாடி காமிக்கணும். இன்கேஸ் சாம்பிராணி புகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சேராதுன்னு சொல்லிட்டு நீங்க பேபி கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா, ஆஹ் பேபி வந்து எந்த ரூம்ல படுக்குமோ அந்த ரூம்ல கொஞ்ச நேரம் சாம்பிராணி புகையை போட்டு வைங்க. சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல எப்படி போடணும் அப்படின்னா, மாட்டு சாணம் இருக்கு பாத்தீங்களா, எருவராட்டி, அதுல உமியும் வைக்கோலும் கலக்காத எருவராட்டி இப்ப கிடைக்குது. அதை வாங்கி அதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, லேசா நெய்யை விட்டுட்டு எரிச்சு அந்த கங்கு மேல நீங்க சாம்பிராணி தூள் போட்டீங்கன்னா இந்த புகை யாருக்கும் ஒண்ணுமே தெரிய செய்யாது. காஸ்மிக் எனர்ஜி அதிகமாகும் நம்ம இடத்துல. மாட்டு சாணத்துல வந்து காஸ்மிக் எனர்ஜி இருக்கு. அந்த காஸ்மிக் எனர்ஜி நம்மளுக்கு அதிகமாக்கி கொடுத்து நம்ம இடத்துல இருக்கக்கூடிய காத்துல இருக்கக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணும். சோ அதனாலதான் பிள்ளைங்களுக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோடனே வெளியில இருந்து வரக்கூடிய புதுசா அந்த காற்று சுவாசத்தை அதை இழுக்கும் போது அதுல இருக்கிற வைரல் தொற்று வரக்கூடாதுன்னு சொல்லிதான் நம்ம வந்து சாம்பிராணி போடுறது. சாம்பிராணி புகையை இந்த மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே செய்யாது, உங்களுக்கும் ஒண்ணுமே செய்யாது. ஏன்னா அந்த இதுல இருந்து வர்ற புகை ஒரு மாதிரி லைட் வெள்ளை கலர்ல வரும். மத்த நீங்க சாம்பிராணியோ கெமிக்கல்ஸோ போட்டீங்கன்னா அதுல வந்து ஒரு மாதிரி கரும் வெள்ளையா வரும். அது வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வீசிங் கொடுக்கும், பிள்ளைங்களுக்கும் சேராது. சோ சாம்பிராணி புகை வந்து இந்த மாதிரி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகேவா? சோ பிள்ளைங்களுக்கு எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா சாம்பிராணி புகை போடணும், குளிப்பாட்டுறது, வெயில்ல காமிக்கிறது, என்ன வந்து அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அந்த ஸ்கின் டைப் பார்த்து கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கிறது. இல்ல காமனா நம்ம தேங்காய் எண்ணெய் பச்சை கற்பூரம் போட்டு தேய்ச்சிக்கலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. எல்லா பிள்ளைங்களுக்கும் அது செட் ஆகும். பாதாம் ஆயிலும் செட் ஆகும் எல்லாத்துக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அது ஏப்பம் போட்டோ அதனுடைய சாப்பாடு உள்ளக்க போனதுக்கு அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற கொண்டு வாங்க. பிள்ளைங்க பிறந்து முப்பது நாள் இல்ல நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்க்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. பிள்ளைங்களுடைய ஸ்டெம்னர் அதனுடைய எனர்ஜியை பொறுத்து வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் இல்ல ரொம்ப டல்லா இருக்குன்னா டெய்லி கூட லேசா எண்ணெய் தேய்ச்சி தேய்ச்சி கம்மியான அளவுல தேய்ங்க. கம்மியான அளவுல தேய்ச்சி ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் போதும். எண்ணெயை தேய்ச்சிட்டு வெயில்ல கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு நீங்க எடுங்க. சோ இந்த மாதிரி நீங்க எண்ணெய் தேய்ச்சி பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கொண்டு வந்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஸ்டெம்னர் நல்லா இருக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அம்மா அம்மாருங்க அவங்க தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது உங்க உடம்பு உஷ்ணத்தை கண்ட்ரோலா வச்சுக்கணும். தாய்ப்பால்ல உஷ்ணம் கூடுச்சு அப்படின்னா பிள்ளைங்களுக்கு பாதிக்கப்படுவாங்க. நீங்களும் அம்மாமார்களும் நீங்களும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வயிறுல நல்லா ஃபர்ஸ்டே பிள்ளை டெலிவரி முடிஞ்சதுக்கு அப்புறமே வயிற்றுல வந்து தையல் பிரிச்சோன்னே எண்ணெய் தேய்ச்சி தேய்ச்சி நீங்க குளிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா டெய்லியுமே வயிறுல எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்கன்னா ஸ்ட்ரெச் மார்க் வந்து மாறிடும், மறைஞ்சிரும். வயிறு தொங்குறதும் உள்ளக்க செட் ஆகி உங்களுடைய வயிறோட போஸ்ட் அப்டமலோட போஸ்டே உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறனால. தலைக்கு இங்க உடம்புக்கு தேய்க்கிறத விட வயிற்றுக்கு மட்டுமா டெய்லி நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு பாருங்க, உங்களுடைய போஸ்டர் மாறும், உங்களுக்கு மா ஸ்ட்ரெச் மார்க் மாறும் அப்டமல்ல. சோ அம்மா மாருங்க அவங்களுடைய உஷ்ணத்தை குறைக்கணும். பிள்ளைக்கு பால் கொடுக்கும் போதெல்லாம் தண்ணி கொஞ்சம் நீங்க குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு பால் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உஷ்ணம் உம் பிள்ளைங்களுக்கு பால் மூலமா டிரான்ஸ்ஃபர் ஆகாம அது காம்ப்ரமைஸ் ஆகும். ஓகேவா? வேற யாருக்கு எதுவும் கொஸ்டின்ஸ் இருக்கா? மசாஜிங் பிள்ளைங்களுக்கு பண்ணும்போது டைமிங் சொல்லியிருக்கேன். வெயில் வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு பண்ண சொல்லியிருக்கேன். உச்சி வெயில்ல பண்ணக்கூடாது, சாப்பிட்டு உடனே பண்ணக்கூடாது. சாப்பிட்டு கால் மணி நேரம் கழிச்சு பிள்ளைங்க ஏப்பம் போட்டதுக்கு அப்புறம் பண்ணணும் குழந்தைங்க. ஆஹ் அதே மாதிரி எவ்வளவு நேரம் பண்ணணும் அப்படின்னா பத்து நிமிஷம் தான் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் வெயில்ல காமிக்கணும். அடுத்து உடனே குளிப்பாட்டிடணும். வெண்ணி தண்ணி வச்சு ஆஹ் நலுங்கு மாவு இதை போட்டு குளிப்பாட்டுறோம். குளிப்பாட்டதுக்கு அப்புறம் நல்லா ஆஹ் சாம்பிராணி போக இதெல்லாம் போடுறோம். கெமிக்கல்ஸ் இல்லாம நல்லா நேச்சுரல் சாம்பிராணி போடுறோம். போட்டுட்டு பிள்ளைங்களுக்கு அதுக்கப்புறம் பசிக்குதுன்னா அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். பிள்ளைங்களுக்கு வந்து குளிக்கும் போது அது யூரின் வெளியேறிச்சு அப்படின்னா உள் சூடு இறங்கிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப நல்லா இருக்கும். ஆயில் ப்ரிப்பரேஷன்ஸும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வேற எதுவும் டவுட் இருக்கா?
சௌமியா மேடம், நீங்க அன்மியூட் பண்ணி கேட்டிருந்தீங்க, பேசலாம்.
Good afternoon madam. இப்போதான் மேடம் லாஸ்ட்ல தான் ஜாயின் பண்ணேன். இப்போ டென் இயர்ஸ் ஆச்சு டெலிவரி ஆகி. இப்போ எண்ணெய் தேய்ச்சா கூட வயிறு போகுமா, இனி போவாதா மேடம்?
ஆஹா, இப்ப நான் கேரண்டி சொல்ல முடியாதுமா பத்து வருஷத்துக்கு அப்புறம். அது வந்து பேபி நீங்க கன்சீவ் ஆகி டெலிவரி முடிச்சதுக்கு அப்புறம் பேபிக்கு எண்ணெய் தேய்க்கும் போது நீங்களும் உங்களுக்கு அப்டமல் பண்ணிருந்தீங்கன்னா ஸ்ட்ரெச் மார்க் அப்பயே மாறி இருக்கும்.
Okay madam.
ம்
நான் லாஸ்ட்டாக தான் மேடம் ஜாயின் பண்ணேன். அப்புறம் வீடியோ பார்த்துக்கிறேன் madam. Thank you madam.
Ah okay, thank you.
Balasubramanian sir ஐயா இருக்கீங்களா? சோமியா மேடம், உங்களுக்கு என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். நான் இப்படி பண்ணலாம், இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏன்னா கொஸ்டின்ஸ் இருந்தா கொஸ்டின்ஸ் கேட்கலாம்.
சொல்லுங்க மேம்.
மேடம் ஆக்சுவலா நல்லா இருந்தது. ஆஹ் நிறைய விஷயம் பேச, ஆனா இதுல ஆயில் ப்ரிப்பரேஷனை பத்தி சொல்லியிருக்கும் போது வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும்னு தோணுது.
ம் என்ன சார் பேசுறது கேட்கல, இன்னொருக்க சொல்லுங்க.
புக்கில் மெசேஜ் பண்ணி ஆயில் ப்ரிப்பரேஷன் சொல்லியிருந்தீங்கல்ல, ஆயில் ப்ரிப்பரேஷன் சொல்லியிருக்கும் போது ஆஹ் நலங்கு மாவு ப்ரிப்பரேஷன் சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்ப ஷாம்பூக்கு பதில் வேற என்ன ஆல்டர்னேட் யூஸ் பண்ண முடியுமா எண்ணெய்க்கு பதில்?
ஷாம்புக்கு பதிலா நீங்க யூஸ் பண்றது வந்து பேபிஸ்க்கு வந்து மேக்சிமம் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலா நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கறது வந்து என்ன ஆப்ஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆஹ் செம்பருத்தி இலை இருக்கு பாத்தீங்களா? செம்பருத்தி இலைய நைட்டே வந்து பொடி பொடியா கட் பண்ணி தண்ணியில ஊற வச்சீங்கன்னா வெளு வெளுன்னு வரும். அதை வந்து மறுநாள் நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது, ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து தலையில நான் மூணு டிராப் தான் நாலு டிராப் தான் வச்சுக்குவோம். அப்ப அந்த செம்பருத்தி இலையோட இதை வந்து தலையில வச்சு லேசா தேய்ச்சிங்கனாவே அவங்களுக்கு நுர வர்ற மாதிரி இருக்கும், எண்ணெய் போயிரும், எண்ணெய் பிசுக்கு இருக்காது. செம்பருத்தி பூ இல்ல செம்பருத்தி இலையை யூஸ் பண்ணி நம்ம தலை பிள்ளைங்களுக்கு தேய்ச்சி விட்டாவே ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சாறு கிட்ஸுக்குங்கனால அஞ்சாறு ரொம்பலாம் கிடையாது, அஞ்சு பீஸ்ல இருந்து பத்து பீஸ் வெந்தயத்தை தண்ணியில ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து நம்ம அந்த நலுங்கு மாவோடய மிக்ஸ் பண்ணி தலைக்கு தேய்ச்சிங்கனாவே உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு போயிரும்.
ஆஹ்
எக்ஸ்ட்ரா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்தி அதை அலசி விடணும். நல்லா பார்த்து மெதுவா பிள்ளைங்களுக்கு தலையில முடியல எதுவும் குப்பை நிக்க அந்த இது கப்பி நிக்காம அலசி விடணும், அவ்வளவுதான். எட்டு மாசம் தாண்டின பிள்ளைங்க நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அரப்புத்தூள் சீவக்காவும் கலந்து பிள்ளைங்களுக்கு தேய்க்கலாம். ரெண்டு பிள்ளைங்களுக்குமே, அதாவது ஆண் பிள்ளைங்களுக்கும் சரி பெண் பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே சீவக்காவும் அரப்புத்தூளையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம சாதம் வடிச்ச தண்ணியோட கலந்தோ இல்ல சாதம் அரிசி கழிஞ்ச தண்ணியோடயோ மிக்ஸ் பண்ணி அதை அவங்களுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டணும் அப்படின்னா அவங்களுக்கு ஹேர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ரொம்ப நாளைக்கு இந்த இளநரை வருது பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து தள்ளி தள்ளி போகும், உடனே வராது, சின்ன வயசுலயே வராது. முடி கொட்டுறதுலாம் சின்ன வயசுல இல்லாம ஃபியூச்சர்ல அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு baby oil, baby shampoo, baby soap இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சொல்லுங்க சார் நீங்க.
இல்ல ஆக்சுவலா நல்லா இருந்தது. பேபி ஆயில பத்தி ரொம்ப விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க.
ம்
ஃபைனலா ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு முடிச்சதை, சீகைக்கா வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்களே, இது சிக்ஸ் இயர்ஸ் பேபிக்கு யூஸ் பண்ணும்போது அது ப்ராப்ளம் வருமா?
சொல்லுங்க சார். ஆ சிக்ஸ் இயர்ஸா சிக்ஸ் இயர்ஸ் சொல்லல, எயிட் மந்த்ஸ்ல இருந்து ஒன் இயர்க்கு மேல இருக்கிற பேபிஸ்க்கு யூஸ் பண்ணலாம்.
சிக்ஸ் மந்த்ஸ்
அரை டீஸ்பூன் சீவக்கானா ஒரு டீஸ்பூனுக்கு மேல அரப்புத்தூள் யூஸ் பண்ணிக்கணும், மிக்சிங் போட்டுக்கணும்.
நம்ம நார்மலாவே நார்மலா நம்ம தேய்ச்சி குளிக்கிட்டே கண்ணுல எரிச்சல் இருக்கே, குழந்தை தாங்குமான்னு கேட்டேன்.
அது வந்து பேபிஸ்க்கு வந்து நம்ம தான் தேய்ச்சி விடுறோம் அப்படிங்கும் போது நம்ம அளவு கம்மியான அளவுல வச்சு கண்ணுல படாம நம்ம தான் தேய்ச்சி அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்.
இல்ல ஆக்சுவலா இப்போ ஒருத்தவங்க மெசேஜ் போட்டிருக்காங்க மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, அதனால கேட்டேன், வேற ஒண்ணு.
ம்
Thank you, முடிச்சுக்கலாம்.
இல்ல நம்ம தான் அது வந்து பிள்ளைங்களுக்கு கண்ணுல படாம. இப்பெல்லாம் நிறைய அந்த கேப் வருதுல்ல சார், பாத்திங் கேப் இதெல்லாம் வருது பாத்தீங்களா? அந்த ஒரு சின்ன கேப் மாதிரி தலையில மாட்டிட்டு அவங்களுக்கு அந்த இதை எண்ணெய் தேய்ச்சி சாரி சிவக்காயை தேய்ச்சி விட்டு தண்ணியை ரிவர்ஸ்ல கொடுத்து நம்ம அலசி விட்டோம்னா அது போயிரும். இப்ப ஹேண்ட் ஷவர் இருக்கு, எவ்வளவோ மெத்தட் இருக்கு. கண்ணுல என்ன சிவக்கா படாம நம்ம குளிக்கிறதுக்கு எவ்வளவோ மெத்தட்ஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி தலையில கரெக்டா இந்த இடத்துல மாட்டுற மாதிரி ஒரு ஹெட்ஸ் கேப் வருது, பாத்திங் கேப்னு சொல்லிட்டு. இதை மாட்டிட்டோம்னா கண்ணுக்கு தண்ணி வராது, மூக்குல வந்து தண்ணி ஏறதோ வாய்க்குள்ள தண்ணி போறதோ வராது. ஏன்னா கிட்ஸ் வந்து குளிக்கும் போது வாயை திறந்து திறந்து மூடி தலையில ஊத்துற தண்ணியை ஃபுல்லா வாய்க்குள்ள அப்சர்வ் பண்ணுவாங்க. அதனாலதான் தலைக்கு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சளி பிடிக்குங்கிற டெண்டன்சி வரும். ஏன்னா தலையில இருக்கிற எண்ணெய் பிசுக்கு அழுக்கு தண்ணியெல்லாம் வாய்க்குள்ள முழுங்கி அப்சர்வ் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணும், சளி பிடிக்கிறதோ இல்ல ஏதாவது காமிக்கும். அவங்க சொல்லுவாங்க அவனை தலை குத்துனாவே சேராதுன்னுவாங்க. ரீசன் வந்து இதுதான். அப்ப தலையில வந்து அந்த கேப் மாதிரி மாட்டிட்டோம்னா முகத்துக்குள்ள தண்ணியே வராது. தலைக்கு ஊத்துற தண்ணி தலை பின்ன பின் பகுதி வழியா கீழே இறங்கி போயிரும். சோ அந்த மாதிரி இப்ப நிறைய ஆப்ஷன் வந்துருச்சு. ஹேண்ட் ஷவர் இருக்கு, சம்திங்ஸ் நிறைய இருக்கு. அதை வச்சு நம்ம வாஷ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, கண்ணுல எல்லாம் படாது. பிள்ளைங்க கொஞ்சம் பெருசாயிடுச்சுங்க இப்படி எடுத்தேன்னா உனக்கு முடி வெள்ளையாகாது சீக்கிரம்னு சொல்லி அதுங்களுக்கு புரிய வச்சிட்டாலும் அதுகளே அதுக்கு ப்ராப்பரா யூஸ் பண்ணிட்டோம்னா கண்ணுல படாது.
Thank you. ஆக்சுவலா சிகிக்கா யூஸ் பண்றது பெரியவங்க யூஸ் பண்றதே உண்மையிலேயே கஷ்டமா இருக்கு. ஆனா கிட்ஸுக்கு வந்து ஃபாலோ பண்றது வந்து புது விஷயமா இருக்கு. ஏன்னா என்ன விஷயம் அப்படின்னா, ஆஹ் இப்ப எங்க எல்லாமே ஷாம்பு மயமாயி போச்சு. சிகிக்கா இப்போ இப்போ எங்க வீட்லயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தவிர யாரும் சீக்கா யூஸ் பண்ற ஆள் கிடையாது.
ம்
நான் இதுக்குன்னே வாங்கி ப்ரிப்பரேஷன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால சொல்லுவாங்க.
ம்
Thank you,
ஓகேவா? பேபிஸ்க்கு கொடுக்குறேன்னா சீவக்காய் தண்ணியில ஊற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி வெறும் தண்ணியை மட்டும் எடுத்துதான் எட்டு மாச பிள்ளைக்கு வந்து தேய்ச்சி விடுவாங்க.
முடிச்சுக்கலாம். Thank you.
சீவக்காவே எடுத்து தேய்க்க மாட்டாங்க. சீவக்காய் தண்ணியை நைட்டு வந்து கலந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில ஃபில்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ஃபில்டர் பண்ணிட்டு அந்த தண்ணியை எடுத்து தலைக்கு தேய்ச்சாவே போதும் அந்த பிள்ளைங்களுக்கு. இப்படி கொஞ்சம் தானே இருக்கும்.
ஆமா ஆமா, நீங்க சொல்ற ப்ரிப்பரேஷன் கரெக்ட்.
ம்
சிகைக்கால ஒண்ணும் பாதியமா அரைச்சிட்டு அந்த தண்ணி ஊத்தி வச்சு ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டு ஃபில்டர் பண்ணிட்டு அந்த ஃபில்டர் மட்டும் யூஸ் பண்ண சொல்றீங்க அந்த பொடி கூட.
அதுலயும் பிளெயின் சீவக்கா கிடையாது. ஒரு டீஸ்பூன் சீவக்கானா எக்ஸ்ட்ரா தலைக்கு வந்து தேவைப்படுறது ஒரு அரை டீஸ்பூன் கடல மாவு, அரை டீஸ்பூன் நம்ம ஒரு டீஸ்பூன் இது அரப்பு மாவு, மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியில வந்து நல்லா லிக்விடா கலந்து வச்சுட்டு மறுநாள் காலையில அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஊறுனா கூட போதும், தண்ணி வந்துரும். அந்த தண்ணியை மட்டும் எடுத்து கூட நம்ம தலையில அப்ளை பண்ணி வாஷ் பண்ணலாம், ஒண்ணுமே பண்ணாது. சீவக்கா கண்ணுல பட்டா எரியுமே தவிர கண்ணுக்கு பாதிப்பு கொடுக்காது. கண்ணு நல்லா தான் தெரியும், கண்ணுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேறி கண்ணு குளிர்ச்சி ஆகும். ஆனா ஷாம்பு கண்ணுல பட பட பிள்ளைங்களுக்கு கண்ணு தெரியாம போற சான்ஸ் நிறைய வருது. அதனுடைய கெமிக்கல்ஸ் கண்ணுக்குள்ள இறங்க இறங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க சின்ன வயசுலயே கண்ணாடி போற தன்மையை கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
Thank you.
கண் எரிச்சல் வந்து கண்ணுல இருக்கிற நீர்லாம் வெளியேறி கண்ணு தெளிவாகணுமா, இல்ல கண்ணுல எரிச்சலே வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், வேற ஒரு ஆல்ட்ரேஷனை கொண்டு வந்து கண்ணே தெரியாம ஆக்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
சொல்லுங்க sir.
Thank you so much. நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. ஆஹ் முடிச்சுக்கலாம். Thank you.
Okay sir, thank you sir.